நடிகை Kajal Agarwal உடைய சொத்து மதிப்பு இவ்வளவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆச்சரியத்தை ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு சொல்லிட்டு நிறைய மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வரவங்க தான் Kajal Agarwal. இவங்க ஒரு படத்துக்கு ஒன்று புள்ளி அஞ்சு கோடியிலேருந்து நாலு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் சொந்தமாக மும்பையில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் Kajal Agarwal உக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பங்களா ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கார்களுக்கு Kajal Agarwal கிட்ட பஞ்சமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏகப்பட்ட சொகுசு கார்களை வந்து அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்ச ஒரு கையோட Kajal Agarwal சொந்தமாக அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய நிறுவனம் ஒன்றையும் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாகவும் இவங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. அண்ட் இப்போ குழந்தை பிறந்ததுலேருந்து கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் சினிமாவை விட்டு. அண்ட் இந்த நிலையில அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுடைய சொத்து மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்கள் அவ்வளோ பெருசா படம் எதுவும் நடிக்கவே இல்லையே, தொண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து சேர்த்துட்டீங்களா Kajal அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆச்சரியத்துல சில கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமா அவங்கள வந்து நம்ம ஸ்க்ரீன்ல பாக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் பேச்சு இருக்கு.